வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சாதாரண ஒர்க்கிங் டே அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். லாங் வீடியோஸ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. எப்போவுமே சண்டே விலாக் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ ஒர்க்கிங் டே அப்போ எடுக்கிற வீடியோஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு, அதுக்கு நல்ல காம்பினேஷன் கேரட் அண்ட் முட்டைக்கோஸ் சேர்த்து வெள்ளையாக, அதாவது பச்சை மிளகா காரம் மட்டும் சேர்த்து பொரியல். இதுதான் லஞ்ச் கட்டியிருந்தேன். லஞ்செல்லாம் கட்டி கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா இட்லி தோசைக்கு மாவு சுத்தமாக தீர்ந்து போச்சு. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சரி அதை இட்லி தோசைக்காவது யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னப்போ ஹஸ்பண்டும் பையனும் தோசைக்கு வேணால் ஊற வை, இட்லியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே தோசையாவது அதில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டம்ளர் போல் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதிலே அப்படியே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிட்டேன், அந்த டம்ளர் ஃபுல் ஆகிற அளவு. ஸோ தோசைக்கு அப்படிங்கிறதுனால நான் ஒன்றாவே சேர்த்து அப்படியே ஊற வச்சுட்டேன். அதாவது வெந்தயம், உளுந்து, அரிசி எல்லாமே ஒன்றா சேர்த்து அப்படியே ஊற வச்சுட்டேன். இட்லிக்குன்னும் போது தனித்தனியாக ஊற வச்சு அரைப்பேன். ஸோ மீதி இருந்த அந்த அரிசியை ஒரு டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸாக ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒயிட் ரைஸ் எல்லாம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிவப்பு அரிசி, அதுக்கப்புறம் இந்த கருப்பு கவுனி அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதில் ஏதாவது ரெசிபி செய் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டார். அதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எடுத்தோடனே சாதமாக செஞ்சு சாப்பிட்டா நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால முதல்ல கஞ்சி, அதுக்கப்புறம் இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா எடுத்தோடனே நம்மளால் மாற முடியாது இல்லைங்களா, இந்த ஒயிட் ரைஸை விட்டு நம்மளால் போக முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பழகிட்டோம் இல்லைங்களா. அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பச்சை பட்டாணி நைட்டுக்கு டிஃபனுக்கு குருமா செய்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கு மாவெல்லாம் இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை நைட்டுக்கு தோசை ஊற்றினா சரியாக வராது, அதனால் இடியாப்பம் செஞ்சு அது குருமா செஞ்சுக்கலான்னு ஊற வச்சுருக்கேன். அதெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்ச்சி துணி துவைச்செல்லாம் நான் முடிக்கிறதுக்கு மத்தியானம் ஆயிருச்சு. ஸோ மத்தியானம் சாப்பாடு பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு, ஒயிட் ரைஸு, இந்த சேமியா காலையில் செஞ்சது டிஃபனுக்கு, அதில் கொஞ்சம் மீதி இருந்துச்சு அது, அதுக்கப்புறம் பொரியல், இதெல்லாம் வச்சு மத்தியானம் சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சு இட்லி தோசைக்கு மாவு அரைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதை அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. நானும் என்னோடய தோழிகளும் ரீசெண்ட் டேஸாக ஃபோனில் பேசிக்கும்போது ஒரு விஷயம் எங்களுக்கு புரிஞ்சுது, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும் என்னோடய தொண்டை நல்லா கட்டிகிட்ருக்கு, சளி பிடிச்சிட்ருக்கு. இந்த பனி நாள் இந்த கிளைமேட் வந்துச்சுனாவே நமக்கு இந்த இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது. தண்ணியிலெல்லாம் கை வைக்கிறோம், வேலை பார்க்குறோம் இல்லைங்களா, ஸோ ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ எல்லா ஆண்மகன்களும் எல்லாம் நினைக்கிறாங்கன்னா நம்மளோட ஒய்ஃப் சூப்பர்மேன் மாதிரி, அதாவது சூப்பர் உமனாக இருக்கணும், ஆக்டிவாக வேலை பார்க்கணும், வீட்டில் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணணும், அவங்களையும் அவங்க நல்லா பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அவங்க மிஷின்ஸ் என்றைக்குமே ரிப்பேர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, நாங்களுமே அப்படி தான் நினைக்கிறோம். எங்கள் மிஷின்ஸ் என்றைக்கும் ரிப்பேர் ஆகக்கூடாது, நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். பட் என்ன செய்யறது, சம்டைம்ஸ் இந்த மாதிரி பனி நாட்கள்லாம் வரும்போது நமக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது. அப்படி முடியாமல் போகும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை உடனே கூப்பிட்டு போய் சார்ஜ் பண்ணிடணும். அதாவது இந்த எந்திரன் படத்தில் சிட்டிக்கு சார்ஜ் போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி நமக்கு உடனே இந்த டாக்டர்கிட்டலாம் கூப்பிட்டு போய் நம்மளை மிஷின் சரி பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. நாங்களுமே அப்படி தான் நினைக்கிறோம், சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. அதாவது இந்த சளி பிடிச்சிருக்கும் போது மூக்கில் தண்ணியாக ஒழுகுது, இந்த காதுக்குள்ளே அப்படியே எப்படி சொல்கிறது, கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்ட்டு அப்படியே ஒரு கொடையிற சவுண்டு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னா அந்த மூக்கில் ஒரு தண்ணி நின்று மூக்கு அடைச்சி போயிடுது. நைட்டுக்கு தூங்கும்போது மூச்சு முட்டும், அந்த மாதிரி ஆகிடுது. இந்த காதுக்குள்ளே அந்த கிறுக்கு கிறுக்குன்ற சவுண்டு, அந்த குடைச்சல்லாம் நின்று போய் காது அடைச்சி போயிடும். நம்ம என்ன பேசுகிறோம்னு நமக்கே கேட்காது, அந்த அளவுக்கு அடைச்சி போயிடும். இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய வலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹெவி டோஸ் நமக்கு கொடுக்கறதுனால வயிற்று வலி பிரச்சனை வந்துடும். மூணாவது ஒரு பிரச்சனை இது. ஸோ இந்த மாதிரிலாம் ஆயிடுது. அதாவது நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்கறதுனால நைட்டுக்கு நம்ம தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணுன்றதுனால தான் இந்த மூளை வந்து நமக்கு அறிவிக்கிறதுனால தான் இந்த தூக்கம், இந்த கொட்டாவி இதெல்லாமே நமக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம வேலை பார்க்குறதுக்கே அந்த நைட்டுக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த 11 மாதமும் நம்ம வேலை பார்க்கறதுனால அந்த 12வது மாதம் நமக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுது போலங்க. ரெஸ்ட் எடுக்கணுன்றதுனால தான் இந்த சளி ஜுரம்லாம் வருது போல். ஸோ என்ன செய்யறது, நம்மளும் உடனே சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம், சரியாக மாட்டேங்குது. சரிம்மா, உன்னோட சொந்த கதை சோக கதை கேட்குறதுக்காக நாங்கள் உங்கள் சேனலுக்கு வந்தோம், ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரிலாம் வயிறுலாம் வலிக்கும்போது இடியாப்பம், இந்த தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஹஸ்பண்டுக்கு இடியாப்பத்துக்கு குருமா பிடிக்கும்னு அவருக்கு செஞ்சேன். மாமியார் வந்து தேங்காய் பால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு பசும்பால், எனக்கு வந்து அந்த தேங்காய் பால் வச்சு நைட்டு டிஃபனை. சரி ஓகேங்க, டிப்ஸு சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சளி பிடிக்கும்போது ஜுரம் வரும்போது இந்த மருந்து மாத்திரை மட்டும் சாப்பிடாம கொஞ்சம் தழை சத்தும் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இந்த வயல்வெளிக்கெலாம் தழைச்சத்து சேர்ப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூதுவளை துவையல், இந்த கல்யாண முருங்கை இலைன்னு ஒன்று இருக்குது, அது சளிக்கு சூப்பர் மருந்து. அதை வந்து எப்படி செஞ்சு சாப்பிட்ணுன்னா, அந்த தழை இருந்துச்சுன்னா அதை எடுத்து வீடியோவாகவே உங்களுக்கு ரெசிப்பியாக போட்டுருவேன். ஸோ அந்த தழைலாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய அதெல்லாம் செஞ்சுருக்கேன், அப்போல்லாம் வீடியோ எடுத்து போட முடியல. இப்போ நான் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த தழைங்களே கிடைக்க மாட்டேங்குது. அந்த கல்யாண முருங்கை இலை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு, அதாவது நல்லா அலசிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறை மட்டும் எடுத்து பச்சரிசி மாவில் சேர்த்து அடை மாதிரி தட்டி சாப்பிட்டோன்னா சளிக்கு சூப்பராக கேட்கும். அந்த தூதுவளை துவையலும் அதே மாதிரி தான் சூப்பராக கேட்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா, நான் சொன்ன டிப்ஸும் பிடிச்சிருந்தா அப்படி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை கொடுத்துரு.